அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. நாம் நம்முடைய வாழ்நாளில் ஒவ்வொரு நாளும் எத்தனையோ விதமான துஆக்களை, பிரார்த்தனைகளை அல்லாஹ்விடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அந்த பிரார்த்தனைகளில் மிக சிறந்தவை நமக்கு நன்மை அளிக்கக்கூடியவற்றை அல்லாஹ் அவற்றை உடனடியாக கபூலாக்கி தருகின்றான். நமக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியவற்றையே அல்லாஹ் தடுத்து விடுகின்றான். அதை நாங்கள் முழுமையாக நம்ப வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கற்றுத்தரக்கூடிய மிக சிறப்பான ஒரு விடயத்தை இப்பொழுது பார்க்க போகின்றோம். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், இப்படி உங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் கேட்பது அல்லாஹ்விடத்தில் ஏற்க மிகவும் சிறந்த தருணமாகும் என்று கூறியிருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்காகவும் தம்முடைய தோழர்களுக்காகவும் கற்றுத்தந்த மிகவும் பெருமதியான ஒரு விடயத்தை இப்பொழுது பார்க்கலாம். இது தொடர்பிலான ஹதீஸ் விளக்கங்கள் முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பில் 824வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், நம்முடைய ஒவ்வொரு தொழுகையிலும் ருக்குஹு மற்றும் சஜிதாவில் குர்ஆன் ஓத வேண்டாம் என நான் தடை விதிக்கப்பட்டிருக்கின்றேன். ருக்குவில் வலிமை மிகுந்த மாண்பும் கொண்ட அல்லாஹுவை மகிமைப்படுத்துங்கள். சஜிதாவில் அதிகம் பிரார்த்தியுங்கள். உங்கள் பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ள அது மிகவும் தகுதியானதாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள். எனவே நம்முடைய தொழுகையில் வரக்கூடிய சஜிதாவில் அதிகமாக உங்களுடைய பிரார்த்தனைகளை அல்லாஹ்விடம் கேளுங்கள். நிச்சயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறிய வார்த்தைகள் ஒரு காலும் பொய்யாகாது. எனவே நம்முடைய பிரார்த்தனைகள், துஆக்களை சஜிதாவில் கேட்டுக்கொள்வோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய பிரார்த்தனைகளையும் ஏற்றுக்கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.